ரிசல்ட்ஸ் வந்து நேற்று அறிவிச்சிருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷன் வந்து லாஸ்ட் இயர் ஜூலையில் ப்ரிலிமினரி ஸ்டார்ட் பண்ணி டிசம்பரில் வந்து மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் கொடுத்து இப்போ வந்து ரிசல்ட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. தொண்ணூறு வேகன்சிஸ்க்கு வந்து ரிசல்ட்ஸ் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இது இதுக்கப்புறம் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனல் லிஸ்ட் வந்து கவர்மெண்ட் அறிவிப்பாங்க. இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெப்டி கலெக்டர், டிஎஸ்பி இந்த மாதிரி வேரியஸ் போஸ்டில் வந்துட்டு சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி த்ரீ இந்த மாதிரி நம்பர்ஸில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ரிசல்ட் வரத்துக்கு முன்னாடியே நம்மளுக்கு அடுத்த வருஷத்துக்கான நோட்டிஃபிகேஷனையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஏப்ரல் ஃபர்ஸ்ட் அன்னைக்கே நம்மளுக்கு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து ஏப்ரல் தேர்ட்டியத் வரைக்கும் இதனுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு அந்த அப்ளை பண்ணுறதுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஜூன் ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு இதோட எக்ஸாமினேஷன் வந்து வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ரெகுலாரிட்டி கொடுத்து ரிசல்ட் வரத்துக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல ஒரு பிளான் பண்ணி எக்ஸாம் அப்பியர் ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலையை தமிழ்நாடு அரசு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இந்த ரிசல்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் ஐஏஎஸ் அகாடமிலேருந்து நாற்பத்தி ஏழு பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. One in every second student வந்து நம்மளுக்கு சங்கர் ஐஏஎஸ் அகாடமிலேருந்து வந்திருக்காங்க. டாப் டென் ஸ்டூடெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ரேங்க்ஸ் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வந்து ஃபைனல் லிஸ்ட்டில் வந்திருக்காங்க. டாப் டுவெண்ட்டியில் டுவெல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வந்திருக்காங்க. இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா பதினஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜென்ரல்லியே விமனுக்கு வந்து இந்த நைன்ட்டி போஸ்ட்டில் கவர்மெண்ட் வந்து ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் பிஎஸ்டிஎம்ல இருந்தும் விமனுக்கு வந்து நம்பர் ஆஃப் இது டுவெண்ட்டிக்கு மேலே வந்து சீட்ஸை வந்து அவங்களுக்கு அலோகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டாப் டுவெண்ட்டிலேயே வந்து almost half of the successful candidates are women in this. So இது ரொம்ப என்கரேஜிங்காக இருக்குது. இப்போ வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து இன்னும் கொஞ்சம் சேஞ்சஸும் வந்து கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. சிலபஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நைன் யூனிட்ஸ் இருந்தது, அதாவது நைன் டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட்ஸாக இருந்ததை வந்து கன்சாலிடேட் பண்ணி சிக்ஸ் சப்ஜெக்ட்ஸாக சிக்ஸ் யூனிட்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. இதில் ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா Indian history as well as நம்மளுக்கு தமிழ்நாடோட ஹிஸ்ட்ரி இதுக்கோட வெயிட்டேஜ் தான் வந்து ஹையஸ்ட் லெவலில் வந்து இருக்குது. அதே மாதிரி எக்கானமி அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இது ரெண்டையும் கம்பைன் பண்ணி ஃபிஃப்டி கொஷின்ஸ் வரைக்கும், அதாவது இப்போ எப்படி கொண்டு வந்திருக்காங்கன்னா நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல இருந்தும் எவ்வளோ வருங்கிறது ஒரு கிளியர் ப்ளூ பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இது வந்து ஸ்டூடெண்ட்ஸோடைய ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி மெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து மென்டல் எபிலிட்டி அப்படிங்கிறது இருந்தது, அதை எடுத்துட்டு இப்போ எத்திக்ஸுங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதே ப்ரிலிம்ஸில் வந்து இருக்கக்கூடிய மென்டல் எபிலிட்டிலையும் இப்போ வந்து ரெண்டு டிஃப்ரெண்ட் சப்ஜெக்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது மென்டல் எபிலிட்டினா நம்மெல்லாம் மேக்ஸ் மட்டும்தான் அப்படின்னு நினைப்போம். அப்படி இல்லாமல் ரீசனிங்லேயும் ஒரு பத்து கொஷின்ஸை வந்து அதுக்குள்ளே இன்க்ளூட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ எப்படின்னா சிலபஸுமே ரொம்ப அப்டேட்டடாக இருக்குது, கரண்ட் ஸ்டேட்டஸ்க்கு வந்து அப்டேட் ஆகி வருது. கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத வந்து ஒரு தனி சப்ஜெக்டாக வச்சிருக்காம அந்தந்த சப்ஜெக்ட்குள்ளேயே ஒரு ஃபியூ கொஷின்ஸை கரண்ட் அஃபேர்ஸுங்கிறதையும், இப்போ ஜியாகிரஃபின்னா அதுக்குள்ளேயே, அட்மினிஸ்ட்ரேஷனா அதுக்குள்ள, அந்த மாதிரி வந்து கரண்ட் அஃபேர்ஸையும் வந்து இன்டகிரேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ அந்த குவாலிட்டி ஆஃப் the TNPSC எக்ஸாமினேஷனில் வந்து நிறைய சேஞ்சஸும் இம்ப்ரூவ்மெண்ட்டையும் நம்மளால வந்து பார்க்க முடியுது. ஸோ இப்போ இந்த அடுத்த வருஷத்துக்கான நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா டிசி, அதாவது டெப்டி கலெக்டருங்கிற பொசிஷன்ஸ் வந்து பதினாறு சீட்டுல இருந்து இருபத்தெட்டு சீட்டு வரைக்கும் இன்க்ரிமெண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய நம்பர் ரீசன்ட் பாஸ்ல அறிவிச்சதுல. ஸோ இது ஒரு பெரிய மோட்டிவேஷனாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கும். So regularity of the examination, இப்போ ஜூன் ஃபிஃப்டீன்த் வந்து குரூப் ஒன்னுக்கும், அதை தொடர்ந்து வந்து ஜூலைல தேர்ட்டீன்த் மாதிரி குரூப் ஃபோருக்கும் எக்ஸாமினேஷன் அறிவிச்சிட்டாங்க. இதே மாதிரி குரூப் டூ, குரூப் டூ ஏவோட எக்ஸாமினேஷன் வந்து செப்டம்பர் எண்டில் அப்படின்னு சொல்லியும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரீக்வன்சியும் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கரெக்டாக பிளான் பண்ணி அப்பேர் பண்ணுறதுக்கும் ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு எவ்வளோ பேர் மேம் தேர்ச்சி பெற்றிருக்காங்க? தேர்ச்சி சதவீதம் அதிகரிச்சிருக்கா மேம் உங்களுடைய அகாடமியில்?
அகாடமியில் வந்து almost fifty percentage of the total seats வராங்க.
Camera.
இது வந்து நம்பர் ஆஃப் வேகன்சிஸை பொறுத்து நம்மளுக்கு வந்து சக்ஸஸ்ங்கிறது வருது.
Camera.
ஸோ எவ்ரி இயருமே நம்மளுக்கு வந்து அரௌண்ட் நைன்ட்டி தான் அந்த சீட்ஸை அறிவிக்கிறதுனால forty five to fifty students நம்ம கிட்ட வந்து வருஷம் வருஷம் பாஸ் பண்ணுறாங்க.
இந்த அரசுடைய நான் முதல்வன் போன்ற திட்டங்கள்லாம் அ, மாணவர்கள் பயன்படுத்திக்கிறாங்களா? அதெல்லாம் எந்த அளவுக்கு இவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு மேம்?
கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நான் முதல்வன் ஸ்கீமுக்கு டிஎன்பிஎஸ்சிக்குன்னு சொல்லிட்டு தனியான அலோகேஷன் கொடுத்து தங்கறதுக்கும் இடம் கொடுத்து அவங்களுக்கு படிக்க வைக்கிறதுக்கும் கவர்மெண்ட் வந்து நிறைய எஃபர்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ப்ரிப்பரேஷன், அதுவும் இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் தான் வருஷா வருஷம் நம்மளுக்கு வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட்டுங்கிறது நடக்குது. இப்போ மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணிங்கன்னா once in three years, once in four years அந்த மாதிரி தான் அவங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் நடக்குது. நம்மளுடைய மாநிலத்தில் தான் இதை வந்து ரெகுலராக நடத்துறதுனால அட்மினிஸ்ட்ரேஷனில் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸினுடைய பார்ட்டிசிபேஷன் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது.
இது எந்த மாதிரி ஃபேமிலி பேக்ரவுண்ட், ரொம்ப ஒரு மாதிரி ஒரு கிராமப்புற பகுதிகள்லேருந்து வந்த அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் செலக்ட் ஆயிருக்காங்க மேம்?
கண்டிப்பாக வராங்க சார். கிராமத்துல இருந்தும் வராங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஆன்லைன் ஸ்டடீஸுங்கிறதே கூட எடுத்துக்கிறாங்க. இப்போ சென்னையில் வந்து தான் படிக்கணும் அப்படிங்கிறதும் இல்லாமல் ஆன்லைன்ல இருந்தும் படித்தோம், கவர்மெண்ட்டினுடைய ரிசோர்ஸஸை யூட்டிலைஸ் பண்ணிட்டும், சார் சொன்ன மாதிரி நான் முதல்வன் ஸ்கீம்லேருந்தும் யூட்டிலைஸ் பண்ணிட்டும் அவங்களால படித்து வர முடியுது. அதுவும் இல்லாமல் இந்த முறை இன்டர்வியூவில் எல்லாருமே நல்ல விதமாக பர்ஃபார்ம் பண்ணி, எப்பயுமே அந்த டாப் ஸ்லாப் வாங்குறதுல வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். ஆனால் இந்த முறை அந்த டாப் டென்னில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா எல்லாருமே இன்டர்வியூவில் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணி டாப் ஸ்லாப் வந்து வாங்கியிருக்காங்க.
இப்போ இந்த ஒரு
அதாவது அசிஸ்டன்ட் லேபர் கமிஷனருங்கிற ஒரு புது பொசிஷனையும் இதுக்குள்ளே வந்து Include பண்ணி கொண்டு வந்திருக்காங்க.
Camera.
ரெகுலாரிட்டிங்கிறதுல ரொம்பவே கீப் அப் பண்ணுறாங்க. இப்போ ஆனுவல் பிளானர்னு அறிவிச்சிட்டு அது பிரகாரமாக ஃபாலோ பண்ணுறதுனால ஏப்ரல் ஃபர்ஸ்ட் அன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுப்போம்னு சொல்லி சொன்ன அன்னைக்கே அவங்க வந்து அறிவிச்சும் இருக்காங்க. ஸோ இந்த ரெகுலாரிட்டி எப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அடுத்தடுத்து பரீட்சைகளை ப இது பண்ணி கண்டிப்பாக ஏதாவது சர்வீஸ் வாங்கணும் அப்படிங்கிறத அந்த ஸ்டடி என்விரான்மெண்ட்லேயே அவங்க ஸ்டே பண்ணி சக்ஸஸ் ஆகிறதுக்கு எல்லா வழிக்கும் அது வந்து ஹெல்ப் பண்ணுது.
ஏதாவது இந்த தேர்வு முறையில் ஏதாவது சின்ன மாற்றங்கள், ஏதாவது மாணவர்கள் டிஃபிகல்ட்டி ஏதாவது ஃபேஸ் பண்ணுறாங்க ஃபேஸ் பண்ணுறாங்களா?
ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் ஆஃப் the எக்ஸாமினேஷனில் வந்து குரூப் ஒன்னு ஃபஸ்ட்டு வந்து அறிவிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல பேட்டர்ன். இதுக்கப்புறமா இந்த அதாவது ஹையஸ்ட் லெவல் ஆஃப் எக்ஸாமினேஷனுக்கு எல்லாரும் அப்ளை பண்ணாங்க. இப்போ மூணு லட்சத்துக்கும் மேலே மாணவர்கள் இதுக்கு அப்ளை பண்ணி அதில் தேர்வாரது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நைன்டி ஸ்டூடெண்ட்ஸ் வேகன்சிஸ்க்கு தான் நம்மளுக்கு தேர்வாராங்க. ஸோ இதுக்கப்புறமா நம்மளுக்கு குரூப் டூ எக்ஸாமினேஷன் கண்டக்ட் செஞ்சாங்கன்னா இதுலேருந்து வரக்கூடிய அந்த மாணவர்கள் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு கிடைக்காத மாணவர்கள் குரூப் டூ குரூப் டூ ஏல வந்து நம்மளுக்கு அகாமடேட் ஆயிடுவாங்க. அதுக்கு பிறகு நம்மளுக்கு குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் கொடுத்தா அதுல வாய்ப்பு கிடைக்காதவங்க அடுத்த குரூப் ஃபோருக்கு வர மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக இப்போ குரூப் ஃபோர் முன்னாடியும் group two group two A பின்னாடி இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா அந்த ஹைரார்கியில ஒரு மாற்றம் வந்து வருது. இப்போ குரூப் ஃபோர்ல ஃபில் ஆனாலும் குரூப் டூ குரூப் டூ ஏல அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பா குரூப் ஃபோரை விட்டுட்டு குரூப் டூ குரூப் டூ ஏக்குள்ள தான் போறதுக்கு வந்து அவங்க முனைவாங்க. ஸோ இந்த ஒரு சின்ன மாற்றத்தை மட்டும் வந்து அரசாங்கம் கொண்டு வந்ததுன்னா அந்த லெவல் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட்டுங்கிறது ஹைரார்கி படி ரொம்ப சரியான விதத்துல வரும். இது ஒரு ரெக்வஸ்டா நாங்க வந்து முன்வைக்கிறோம்.
வணக்கம். என்னோட பேர் வந்துட்டு கேரனா புக்லிதியா.
கேமரா.
நான் தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்துலேருந்து வந்திருக்கேன். நான் வந்துட்டு டூ தௌசண்ட் எயிட்டீனில் கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் திருநெல்வேலியில் என்னோட பிஇ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் வந்துட்டு முடிச்சிருக்கேன். இது வந்துட்டு கண்டினியூஸாக என்னோட fourth attempt in group one examination. நான் வந்துட்டு மெயினாக ப்ரிப்பேர் பண்ணது யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ்க்காக தான். கடந்த ஏழு வருஷமாக நான் வந்துட்டு இந்த பயணத்தில் வந்துட்டு இருந்துகிட்ருக்கேன். இதுதான் என்னோட ஒரு முதல் பெரிய வெற்றியாக நான் வந்துட்டு பார்க்குறேன். முக்கியமாக நான் கடவுளுக்கு முதலாவது ரொம்ப பெரிய thank பண்ணிக்கிறேன். ரெண்டாவது பார்க்கும்போது நான் ஒரு சிங்கிள் பேரண்ட் டாட்டர். எனக்கு அப்பா கிடையாது, எங்கள் அம்மா மட்டும்தான். இந்த சொசைட்டியில் இவ்வளோ பெருசாக என்னை வந்துட்டு தனி ஆளாக வந்துட்டு வளர்த்து நிப்பாட்டியிருக்காங்க அப்படின்னா இந்த எல்லா வெற்றியுமே எங்கள் அம்மாவுக்கு தான் நான் வந்துட்டு சொல்கிறேன்.
உங்க உங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் எப்படி இருந்தது? ஒரு சிங்கிள் சிங்கிள் பேரண்டோட சைல்டா சொல்றீங்க. இது இந்த ஒரு லாங் ஜேர்னி ஒரு ஏழு வருஷம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபேமிலி சப்போர்ட் பண்ணாங்க?
ஒரு ஏழு வருஷம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப பெரிய கேப் அப்படி தான் நான் வந்துட்டு நினைக்கிறேன். ஆனாலும் இந்த இந்த விஷயத்தில் எந்த ஒரு டைம் கூட என்னை வந்துட்டு இதை விட்டுரு அப்படின்னு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா சொன்னது கிடையாது. இவ்வளோத்துக்கு ஃபினான்ஷியலாகவும் எல்லா விச எல்லா விதத்துலேயும் எனக்கு வந்துட்டு ஒரு பேக் போனாக இருந்தது எங்கள் அம்மா தான். எனக்கு வந்துட்டு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணது எல்லாமே என்னோடய சிஸ்டர் அவங்க தான். என்னோட மெயின் ரெண்டு பில்லர் அப்படின்னு சொல்லப்போனால் எங்கள் அம்மாவும் அக்காவும் தான்.
எவ்வளவு நேரம் மேம் எடுத்துப்பீங்க அ படிக்கக்கூடிய காலகட்டம்?
சார், காமனாக நான் வந்துட்டு யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்ததுனால என்னோடய ஃபுல் ஃபோக்கஸ் வந்துட்டு யூபிஎஸ்சியில் தான் இருந்தது. நான் ஒரு Tamil optional student. Tamil literature நல்ல முறையில் லேர்ன் பண்ணதுனால தான் இந்த குரூப் ஒன் எக்ஸாமினேஷனில் என்னோட இந்த சக்ஸஸ் வந்துட்டு மெயினாக வந்துட்டு அடைய முடிஞ்சுது. ஏன் அப்படின்னா குரூப் ஒன் எக்ஸாமினேஷனில் தமிழ் சொசைட்டி இருக்குது. இது மூலமாக வந்துட்டு நான் நல்லா அச்சீவ் பண்ண முடிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். மினிமம் எயிட் ஹவர்ஸ் படிப்பேன் சார்.
உங்களுக்கு நார்மலா ஒரு வெற்றி அடைஞ்சிட்டீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு அடுத்தடுத்த அடுத்து உங்களுக்கு என்ன இலக்கா இருக்கு?
ஆமாம்
எ- இந்த இந்த இதில் வந்து நீங்கள் ஒரு டாப் பொசிஷன் எடுத்துட்டு எப்படி அடுத்த ரேங்க் போவீங்க?
ஆமாம் சார்.
அடுத்தது உங்களுக்கு என்ன இலக்கா இருக்கு? கண்டினியூஸாக படிச்சுட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார், நான் கண்டினியூஸாக படிச்சுட்டு இருக்கேன். யூபிஎஸ்சி எக்ஸாமினேஷன் கிளியர் பண்ணணும், இதே போல் ஆல் இண்டியா ரேங்க் வந்துட்டு நான் வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட அடுத்த இலக்காக இருக்குது சார்.
ஓகே.
உங்கள் பேர்?
தனியாக.
கேரனா புக் லித்தியா சார்.
Thank you.
என்னோட அம்மா வந்துட்டு சாத்தான்குளத்தில் இருக்காங்க. எங்கள் வீட்லேயே டியூஷன்ஸ் எடுப்பாங்க. அண்ட் தமிழ்நாடு அரசின் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் தன்னார்வலராக வந்துட்டு கடந்த மூன்று வருடமாக செயல்பட்டுட்டு வராங்க. இன்னும் கூட அந்த அந்த திட்டம் வந்துட்டு எங்கள் பகுதியில் முடிஞ்சாலும் கூட அங்கே இருக்கிற ஏழை மாணவர்களுக்கு, இன்னும் நிறைய படிக்க முடியாத பசங்களுக்கு வந்துட்டு எங்கள் அம்மா இன்னுமே அவங்களோட கல்வி பணியை வந்து தொடர்ந்து ஆற்றிட்டு இருக்காங்க. இதுதான் வந்துட்டு கண்டினியூவாக எனக்கு வந்து படிக்கிறதுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம்.
அரசுடைய இந்த நான் முதல்வன் போன்ற திட்டங்கள் அ, நீங்க படிக்கக்கூடிய காலத்துல எந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது? மற்ற மாணவ மாணவர்களுக்கு அது எப்படி மேம் பயனுள்ளதாக இருக்கு?
தமிழ்நாடு அரசின் நான் முதல்வன் திட்டம் வந்துட்டு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா நான் எய்ம் டிஎன் சேனலில் வந்துட்டு நான் நிறைய கோர்சஸ் வந்துட்டு பார்த்து தான் நான் படிச்சிருக்கேன். யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன்லேயே கூட இப்போ அண்ணா நகரில் வந்துட்டு ஸ்டடி ஹால் ஓப்பன் பண்ணதாகட்டும், அதோட ஆக்சஸ் எல்லாமே வந்துட்டு நான் முதல்வன் திட்டத்தில் ஒரு பெ பெரிய பெனிஃபிட்டாக நான் வந்து பார்க்குறேன். நான் முதல்வன் ஒரு சிறப்பான திட்டம். என்னை போன்ற கிராமப்புறங்கள்லேருந்தும் ஊரக பகுதியிலேருந்தும் வர மாணவர்களுக்கு இந்த நான் முதல்வன் திட்டம் வந்துட்டு மிக பெரிய வரப்பிரசாதமாக நான் பார்க்குறேன் சார்.
ஆ ஆ சொல்லுங்கள்.
இந்த யூபிஎஸ்சி ஜேர்னியில் நான் சங்கர் ஐஏஎஸ் அகாடமியில் டெஸ்ட் சீரியஸ் வந்துட்டு இங்கே போட்டிருக்கேன். And in group one examination இன்டர்வியூவில் எனக்கு வந்துட்டு ரொம்பவே சப்போர்ட்டாக இருந்தாங்க. முக்கியமாக சங்கர் டீம் எல்லாத்துக்குமே thank பண்ணிக்கிறேன். முக்கியமாக நான் வந்து சிவபாலன் சாருக்கு வந்து thank பண்ணிக்கிறேன். என்னோட காலேஜோட அலுமினி அவங்க. அண்ட் அவங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் வந்துட்டு என்னோட இந்த ஜேர்னியில் ரொம்பவே வந்துட்டு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. Thank you.
Okay.